வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, மொத்த Pakistan அணியையும் கலைக்க முடிவு, கேப்டன் பதவியிலிருந்து விலகும் பாபர் அசாம். அதாவது 2024ஆம் ஆண்டுக்கான T20 உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு எதிரான போட்டியில் Pakistan அணி வெற்றிக்கு அருகே வந்து பின்னர் வரிசையாக விக்கெட்டுகளை இழந்து 6 ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் தோல்வியை பெற்றிருக்காங்க. இதனையடுத்து முன்னாள் Pakistan வீரரான வாசிம் அக்ரம் அவர்கள் Pakistan வீரர்களை கடுமையாக விளாசி தள்ளியிருக்காரு. 10 ஆண்டுகளாக கிரிக்கெட் விளையாடும் வீரர்கள் இருக்கும் Pakistan அணியில் யாருக்கும் போட்டி சூழ்நிலையை புரிந்து கொள்ளும் தன்மையே இல்லை எனவும், நாம் சரியாக விளையாடவிட்டால் பயிற்சியாளர்களை தான் மாற்றுவார்கள் என்ற எண்ணம் இவர்களுக்கு உள்ளது. அதற்கு மாறாக தற்போது பயிற்சியாளர்களை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த Pakistan வீரர்களையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என வாசிம் அக்ரம் கொந்தளித்து இருக்காரு. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 119 ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆனது. அடுத்ததாக ஆடிய Pakistan அணி 12 ஓவர்களில் 2 விக்கெட் இழப்பிற்கு 72 ரன்களை இழந்து வலுவான நிலையில் இருந்தது. ஆனால் அதன் பின் வரிசையாக விக்கெட்டுகளை இழந்து தோல்வியையும் அடைந்து இருக்காங்க Pakistan அணி. போட்டிக்கு பின் தங்கள் வீரர்களின் செயல்பாடு குறித்து வாசிம் அக்ரம் பேசுகையில், இவர்கள் 10 வருடமாக விளையாடி வராங்க, இவர்களுக்கு நான் பாடம் எடுக்க முடியாது. முகமது ரிஸ்வானுக்கு போட்டி சூழ்நிலைக்கு குறித்த விழிப்புணர்வே இல்லை. பும்ரா கையில் பந்தை கொடுக்கிறார்கள் என்றால் அவர்கள் விக்கெட் வீழ்த்த சொல்கிறார்கள் என்று அர்த்தம். அதனை புரிந்து கொண்டு பும்ராவின் பந்து வீச்சில் கவனமாக ஆடியிருக்க வேண்டும். ஆனால் ரிஸ்வான் பெரிய ஷாட் அடிக்க முயன்று அவரது விக்கெட்டை இழந்து இருக்காரு. இப்திஹார் அகமது லெக் திசையில் ஒரு ஷாட் அடிக்க மட்டுமே கற்றுக்கொண்டுள்ளார். இந்த அணியில் அவர் பல ஆண்டுகளாக இருக்காரு. ஆனால் அவருக்கு பேட்டிங் செய்ய தெரியாது. பக்கர் ஜமானுக்கு நான் போட்டி சூழ்நிலை குறித்து சொல்லித்தர முடியாது. Pakistan வீரர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், நாம் சரியாக விளையாடவில்லை என்றால் நமது பயிற்சியாளர்களை ஒட்டுமொத்தமாக வீட்டுக்கு அனுப்பி விடுவார்கள் என்றும் நமக்கு எதுவும் நடக்காது என்று நினைக்காங்க. ஆனால் இந்த முறை பயிற்சியாளர்களை தக்க வைத்துக் கொண்டு ஒட்டுமொத்த அணியையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று வாசிம் அக்ரம் கடுமையாக விமர்சித்து இருக்காரு. மேலும் Pakistan அணியின் முக்கிய வீரர்களான பாபர் அசாம் மற்றும் ஷாஹின் ஷா அப்ரடி ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்வதில்லை என்றும் அதனை சுட்டிக்காட்டி அவர்கள் பெயரை குறிப்பிடாமல் விமர்சனம் செய்தார் வாசிம் அக்ரம். சில வீரர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வதில்லை. இது சர்வதேச கிரிக்கெட், நீங்கள் உங்கள் நாட்டுக்காக விளையாடுகிறீர்கள், ஆனால் இப்படி செய்வது சரியில்லை என்றும் இவர்களை வீட்டிலேயே அமரச் செய்ய வேண்டும் என்று வாசிம் அக்ரம் அவர்கள் அவர்களை குறிப்பிட்டு பேசியிருக்காரு. இந்த நிலையில்தான் தற்போது பாபர் அசாம் அவர்கள் தனது கேப்டன் பதவியிலிருந்து விலக முடிவெடுத்து உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஏனென்றால் தொடர்ந்து 2 தோல்விகளை பெற்றுள்ள Pakistan அணியானது இந்த தொடரிலிருந்து கிட்டத்தட்ட வெளியேறிவிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இதனால் இந்த தோல்விக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு பாபர் அசாம் அவர்கள் தனது கேப்டன் பதவியிலிருந்து விலக முடிவெடுத்து உள்ளதாகவும் அவருக்கு பதிலாக ஷாஹின் ஷா அப்ரடி அவர்கள் Pakistan அணியின் கேப்டனாக பொறுப்பேற்க உள்ளார் என்ற ஒரு தகவலும் தற்போது வெளியாகி இருக்கு. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.